இந்த இடங்கள்ல தான் தாக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். வாடிக்கையாளரோடு சிலருக்கு சில தாக்கத்தை உண்டு பண்ணும். அப்போது இந்த இடங்கள்ல மட்டும் நீங்கள் நன்மையோ தீமையோ ஒரு அசைவு இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு ஷேக் உங்களுக்கு உண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இது பத்து சதமானம், அவ்வளவுதான். அந்த ஷேக் நன்மையாகவும் இருக்கலாம், அந்த ஷேக் தீமையாகவும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ எப்படி இருந்தால் அது உங்கள் ஜாதகப்படி நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த முப்பது சதமான ப்ரொடிக்ஷனுக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது. சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனானா இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சிம்மம் சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அனைவருமே சிம்ம ராசிக்குள்ளாக வருவீர்கள். உங்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எதிலும் தயால குணம் மிக்கவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், எதிலும் நேர்த்தியானவர்கள், எதிலும் உண்மையாக இருப்பவர்கள், நல்ல கோபக்காரங்களும் கூட நீங்கள் தான். கோபம் இருக்கின்ற இடத்தில் குணம் இருக்கும் என்பது போல அன்பு நண்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் ஆகச்சிறந்த நல்லவர்களும் கூட, சரிங்களா? இந்த மாதிரியான தன்மைகளை கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழாம் இடத்தில் அமர்ந்து வக்ர நிலை பெறுகிறார் இந்த நாலரை மாசத்துக்கு, சரிங்களா? இதற்கு கண்டகத்து சனின்னு பேருங்க. இந்த ஏழாம் வீட்டில் அமர்ந்து வக்ரம் பெறுகின்ற இந்த சனி பகவானால் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கம் பொது பலன் அடிப்படையில் ஒரு பத்து சதமானம் தான், சரிங்களா? அதுக்கு மேலாம் அதுக்கு பலம் கிடையாது, சரிங்களா? உடனே போயிட்டு இதை பார்த்து அப்படியே பயந்து உட்கா அப்படிலாம் இல்லை. பத்து சதமானம் பொதுவான பலன். ஆனால் இது முப்பது சதமானம் உறுதியான பலனையும் தரும். அது பதிவின் பிற்பகுதியில் பார்க்க போகிறோம். முதல்ல பத்து சதமானம் அந்த தாக்கம் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஆனால் பத்து சதமானம் இப்போ இந்தந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தாக்கம் உண்டு பண்ணும் அப்படிங்கிற இடங்களை முதல்ல பார்த்துருவோம். இந்த வக்ர பயிற்சி எங்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கும்? முதல் விஷயம், நீங்கள் ஒரு பொது நபராக இருக்கிறீர்கள் அல்லது கொஞ்சம் பிரபல்யம் பெற்ற நபராக இருக்கின்றீர்கள். உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி, ஒரு சினிமா நடிகர், ஒரு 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 ஊரில் பொதுவான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான பொது விஷயங்களை ஹேண்டில் பண்ணுற ஆட்களாக இருக்கீங்கன்னா அந்த பொது விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தாக்கம் வரும். ரெண்டாவது, கணவன் மனைவி உறவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட உறவில், அதாவது மன வாழ்க்கையில தாக்கத்தை உண்டு பண்ணும். திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். திருமண முயற்சியில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அதனை அடுத்த அமைப்பாக கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணும். நட்பு வட்டாரங்களுக்குள்ளாக ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும்.
சரிங்களா? நட்பு வட்டாரங்களுக்குள்ளாக ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். உங்களுடைய யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளி இடங்கள்ல இருக்கீங்களோ அவர்களுக்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். ஆக இந்த இடங்கள்ல தாங்க, இந்த இடங்கள்ல தான் தாக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். வாடிக்கையாளரோடு சிலருக்கு சில தாக்கத்தை உண்டு பண்ணும். அப்போ இந்த இடங்கள்ல மட்டும் நீங்கள் நன்மையோ தீமையோ ஒரு அசைவு இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு ஷேக் உங்களுக்கு உண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இது பத்து சதமானம், அவ்வளவுதான். அந்த ஷேக் நன்மையாகவும் இருக்கலாம், அந்த ஷேக் தீமையாகவும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ எப்படி இருந்தாலும் அது உங்கள் ஜாதகப்படி நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த முப்பது சதமான ப்ரொடிக்ஷனுக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ராசி கட்டம் இருக்கும் இல்லைங்க, அந்த கட்டத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு சிம்மத்துக்கு நேர் ஏழாம் வீடான கும்ப வீட்டை பாருங்கள். அந்த கும்ப வீட்டில் குருவோ சுக்கிரனோ புதனோ அல்லது சனியோ இருக்கின்றார்கள் என்றால் இந்த தாக்கம் சொன்ன பாருங்க பத்து சதமானம், அது முப்பது சதமானம் உறுதியாக நன்மையான தாக்கமாக அமையும். நன்மையான தாக்கமாக அமையும். எப்போ அமையுங்க? இந்த நான்கு கிரகங்கள்ல யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ அந்த கும்ப வீட்டில் அமர்ந்து அவர்கள் வக்ரம் பெற்று இருக்கணும், அப்பதான் அமையும். இப்ப சனியே அமர்ந்திருக்கிறார், ஆனா வக்ரம் பெறலை, அந்த பத்து சதமான தாக்கம் தான். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். நன்மைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? சுக்கரனே இருக்கார், வக்ரம் பெறாமல் இருக்கார், அது நன்மையாக இருக்காது. பத்து சதமான நன்மையோ தீமையோ ஒரு ஒரு சின்ன தாக்கத்தை தான் உண்டு பண்ண, not major. சரிங்களா? ஆனால் அவரே வக்ரம் பெற்றிருக்கிறார், சுக்கரனே அங்கே வக்ரம் பெற்றிருக்கிறார், அல்லது குருவே அங்கே வக்ரம் பெற்றிருக்கிறார், அல்லது புதனே அங்கே வக்ரம் பெற்றிருக்கிறார், அல்லது சனியே அங்கே வக்ரம் பெற்றிருக்கிறார். அந்த தாக்கம் உறுதியாக நன்மையான தாக்கம், அது உறுதியாக ஒரு முப்பது சதமானம் தாக்கத்தை உண்டு பண்ணும், நற்பலன்களை ஏற்படுத்தும். இப்போ நம்ம என்ன இடங்கள்ல அசைவுகள் ஏற்படும்னு சொன்னோமோ, இப்போ என்ன அசைவு சொன்னோம்? இப்போ அங்கே குருவோ சுக்கரனோ வக்ரம் பெற்றிருக்காங்க. இப்போ என்ன இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்? கல்யாணம் முடியும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருக்கிறது, கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு அந்யோன்யம் பெருகிறோம். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டாகும். சனி மேலே வக்ரம் பெற்ற சனி மேலே இப்போ சனி போறாரு, இப்போ தான் கூட்டு தொழில் நல்லா செட் ஆகும், இப்போ தான் நட்பு வட்டாரங்கள் செட் ஆகி வருவாங்க, இப்போ தான் வாடிக்கையாளரின் வரத்து அதிகரிக்கும். இந்த மாதிரியான காலகட்டங்களாக உங்களுக்கு அமையும். புரியுதுங்களா? நம்ம என்ன இடங்கள்லாம் அந்த பத்து சதமான அசைவு ஏற்படும்னு சொன்னோம் இல்லைங்க பதிவின் ஆரம்பத்தில், அந்த இடங்கள் அனைத்திலும் அது நல்ல அசைவாக அமையும். புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அந்த அசைவு எப்படி இருக்குங்க? நல்ல அசைவாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரி, இதுவே கொஞ்சம் தீமை எதிர்மறையான அசைவாக யாருக்கு அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் முப்பது சதமானம் உறுதியாக முப்பது சதமானம் தீமையை தரும். இப்போ இந்த நல்ல அசைவு ஏற்படுகின்ற பொழுது நல்ல தசாபுக்தி நடந்துருச்சு கூட அசைவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இடங்கள்லாம் நல்ல வாடிக்கையாளர் வர்றது, தொழில் முன்னேற்றம், கூட்டு தொழிலில் ஏற்றம், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம்னு அற்புதமான முறையில் ஏற்றங்களை கொடுத்துட்டு போயிடும். தடைபட்டிருந்த கல்யாண வாழ்க்கை அழகாக எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். சரிங்களா? அந்த அது உறுதியாக நடக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ எதிர்மறையான அமைப்பு எப்போ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதே ராசி கட்டத்தை பாருங்க, அதே கும்ப வீட்டை பாருங்க. யாருக்கெல்லாம் எப்படி நண்பர்களே, யாருக்கெல்லாம் அங்கு சூரியன் இருக்கின்றார், அங்கு ராகு இருக்கின்றார், அல்லது அங்கு கேது இருக்கின்றார், அல்லது அங்கு வக்கிரம் பெற்ற செவ்வாய் இருக்கின்றார் என்றால் உறுதியாக அந்த பத்து சதமான அசைவு முப்பது சதமானமாக மாறும். ஆனால் அது தீமையாக தான் அமையும். என்னங்க தீமையாக அமையும்? இந்த நாலு பேர்ல யாரு மேல சனி அங்கே போனாலும் குடும்பத்தில் பிரச்சனையை கொடுப்பார். ஏன்னா உங்க ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல அந்த பாவகிரகம் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஆக மன வாழ்க்கையில் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். இப்போ அங்கே சூரியன் இருக்கார், அது மேலே இப்போ வக்ரம் பெற்ற சனி போகுதுங்க. ஊரில் நல்ல பொது விஷயங்களில் பேரெடுத்து வந்து டப்புன்னு உங்கள் மேலே ஒரு பழி விழுந்துரும். ஆமாம், அந்த கோவில் நிலத்தை வந்து அங்கே விற்றாங்க, இருபதாயிரம் ரூபா ஆச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு கணக்கண்ணார், பத்தாயிரம் ரூபா எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பேச்சு வந்துடும், பேர் கெட்டு போயிடும். புரியுதுங்களா? இப்போ அங்கேயே ராகு கேதுக்கள் மேலே சனி போகிறார். கூட்டு தொழிலில் இருக்கீங்கன்னா பிரச்சனை வரும். நார்மலான தொழில் இருக்கீங்கன்னா வருகிற வாடிக்கையாளர்கிட்ட வாய் சும்மா இல்லாமல் எதையாவது ஒன்று பேசி வம்பிழுத்துருவீங்க. அதனால் வாடிக்கையாளர்களோடு பிரச்சனை ஏற்படுறோம். இப்போ அங்கேயே செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கு அப்படிங்க, கணவன் மனைவி பிரச்சனை விண்ணு தொற்றும். புரியுதுங்களா? அதே போல் நட்பு வட்டாரங்களோட பிரச்சனைகள், ஈகோ பிரச்சனை வந்துடுங்க. அதனால் இப்போ நம்ம அந்த அசைவுன்னு சொன்னோம்ல பத்து சதமானம், அது அந்த இடங்கள் அனைத்திலும் அப்படியே நெகட்டிவான அசைவை கொடுத்துரும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையை ஏற்படுத்திடும். திருமணத்துக்கு முயற்சிச்சிட்டீங்க, கிட்ட வந்து கிட்ட வந்து தட்டி போயிட்டே இருக்கும் கல்யாணம் ஆகாமல். புரியுதுங்களா? வாடிக்கையாளரோட பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை இதை ஏற்படுத்தும். நண்பர்களுக்கு இடையில பிரச்சனை பிரிவினையை ஏற்படுத்தும். ஆக இந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ ஒருவேளை கெட்ட தசாபுக்திகள் நடக்குது, ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில், பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக தீமை இன்னுமே கூடுதலாக வலுவடையும். இதான் அமைப்பு. சரிங்களா? இதான் லாஜிக். அப்போ இதை நம்ம நேயர்கள் வந்து புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம்ங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த காலகட்டம் தீமைகளை அதிகமாக செய்யும். சரிங்க, கும்பத்தில் கழுதை எனக்கு கிரகமே இல்லை, ஒரு தாக்கமும் இல்லை, பத்து சதமானம் சொன்னோம் இல்லையா, அந்த தாக்கம் அதாவது வந்துச்சு இப்படி தட்டிச்சு போச்சு, ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி தான் அந்த வக்ர சனி பெயர்ச்சி இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போது நம்ம நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு நன்மையாக எங்கே அசைவுகள் வரும், அது நன்மையாக தீமையாக, உங்கள் ஜாதக தசாபுக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசி கட்டத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிடலாம். ஒருவேளை தீமை தருகிற அமைப்புகளில் இருக்குது, என்ன இடங்கள்ல அசைவுகள்னு சொன்னோமோ அந்த இடங்கள்ல கவனமாக இருந்துக்கிடுங்க, அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிடுங்க. அது போக தெய்வ பலத்தை நாடி இறைவன் கால பைரவ பெருமானை தேய்பிறையில் வருகின்ற சனிக்கிழமைகள் தோறும் சென்று வழிபட்டு வாருங்கள். அது நன்மையாக அதிகரிக்கும், தீமை குறையும், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.